ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு இந்த ரெண்டு இது வந்து பாவாடையை வந்து எப்படி நம்ம டக் அடிக்கிறதுன்னு பார்ப்போம். இவங்க வந்து 4 இன்ச்சு உங்களுக்கு கணக்கு குறித்து கொடுத்துருக்காங்க, பார்த்தா தெரியும். இப்போ 4 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. 2 இன்ச்சு அளவு நம்ம டக் அடிக்கணும். உங்களுக்கு வந்து கிராஸ் கட் பாவாடை வந்து நமக்கு உள்பாவாடை வந்து டக் அடிக்க கீழே டக் அடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சுருக்கு சுருக்காக வரும். நீங்கள் அதனால் இப்படி பாவாடையை வந்து இந்த சைடும் ஒரு மடிப்பு மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க. மடிப்பு எடுத்துட்டு இப்படி நம்ம மடிப்பு எடுத்துட்டு இந்த இதுவும் இந்த இதுவும் சேமாக கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சேமாக கரெக்டாக இருக்கிற மாதிரி இருங்க. இதுதான் இப்போ நடு சென்ட்ரு. இப்போ வந்து நம்ம டேப்பு வச்சு அளந்து அளந்து இப்போ நம்ம பாவாடை உள்பாவாடை டக்கடிச்சா கண்டிப்பான முறையில் வராதுங்க. இப்போ நம்ம வந்து இப்படி அழகாக ஒரு சேம் ஒரு இது மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம கையை வச்சே ப்ரெஸ் பண்ணி இப்படி அமுக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாவாடையில் ஒரு மடிப்பு விழுந்துடும். சரியா? இப்போ 2 இன்ச்சு அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி அப்படியேவும் தையல் போட்டுக்கிட்டே வர வேண்டியது. நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து பாவாடை சட்டையெல்லாம் தைக்கிற மாதிரி இதுக்கு டக்கு அடிக்க முடியாது. டக்கு அடித்தாலும் அது வந்து உங்களுக்கு சரியான அளவுக்கு வராது. பார்த்தீங்களா? 2 இன்ச்சு அளவு எடுத்துக்கிட்டேவும் இந்த மடிப்பை கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டோம் தெரியுமா, அந்த மடிப்பை நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். ரெண்டு சைடும் பாவாடையை நான் எப்படி உள்பக்கமாக மடித்து போட்டு எப்படி நான் எடுத்தனோ அதே மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. இன்னொரு பாவாடை கூட உங்களுக்கு நான் டக்கு அடித்து காமிக்கிறேன். மட்டும் நம்ம கணக்கு வச்சுக்கணுங்க. மடிப்பை மட்டும் நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டே நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டோம் தெரியுமா ஆரம்பத்தில், அந்த மடிப்பு பிரகாரம் வச்சுக்கிட்டே 2 இன்ச்சு அளவு எடுத்துக்கிட்டே நீங்கள் தையல் போட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு பாவாடை அப்புறம் கரெக்டாக அமையும் டக்கு அடிக்கிறது. இன்ஸ்கர்ட் இது நம்ம உள்பாவாடையை வந்து நம்ம மேலே கட் பண்ணி ஒரு சில பேர் அடிக்க சொல்லுவாங்க. இது வந்து உள்பக்கமாக இல்லை, ஒரு சில பேர் எனக்கு இப்படித்தான் வேணும்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்படி அடிச்சு விட்டுருங்க.
பார்த்தீங்களா, அளவு கரெக்டாக இருக்கா? மருந்து சுருக்கே இருக்காது, நீட்டாக தையல் அவ்வளோதாங்க. இப்போ இந்த பாவாடைக்கு நம்ம அடித்து முடிச்சிட்டோம். உள் பக்கமாக திருப்பி போட்டு பாதி காவாசி அளவு, ரொம்ப பாதிக்கு பாதி மடிக்க வேண்டாம். ஏன்னா டக்கு வந்து முட்டிங்காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை இப்படி திருப்பி போட்டு நம்ம கையை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்போ கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டா போதும். நூலை இது ஈஸியான மெத்தடுங்க. அடுத்து இப்போ ரெண்டு பாவாடையும் டக்கு அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து 41 இன்ச்சு அளவுங்க ப்ளவுஸு எல்லாத்தையுமே சேர்த்து உயரம் 12 + 2 14. அக்குள் 6.5 தான் இருக்கும். 6.5 தான். முன்கழுத்து உயரம் 6 தான். இப்போ மார்க் பண்ணிக்கிடுவோமா?
உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பட்டி துணி, இது பட்டன் பீஸ்க்கு, இது கிராஸு, இது கை, இது பேக் சைடு. இப்போ நம்ம வந்து பின்னாடி மடித்து அடிப்போம்ல, அதை இப்படி வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. விரலை வச்சு நம்ம ஒரு இன்ச்சு அளவு நம்ம மடித்து அடிப்போம்ல, அப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் கோடு உங்களுக்கு விழுந்திருக்கு தெரியுதா? இப்போ இந்த இதை வந்து நம்ம அளவு இதை அளவாக வச்சு அந்த கோடு நெட்டுக்கு வச்சு, ஏன்னா கட் பண்ண வேண்டியது உயரத்தை வந்து கம்மி பண்ண வேண்டியது. இப்படி வச்சு நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா பின்னாடி அமுக்கு தையல் போட்டுருவோம். பார்த்தீங்களா, அழகாக விழுந்துருச்சா? ஆனால் ஸ்க்ரிப்பாகவும் இருக்கும் உள்ள துணி வந்து உங்களுக்கு உள்ளே வந்து இவ்வளோ அகலம் வந்து துணி வேறு நமக்கு எப்பயும் முதுகு பின்னாடி மடிச்சடிக்கிற மாதிரி துணியும் இருக்கும், நல்லாவும் ஸ்க்ரிப்பாகவும் இருக்கும். துணி வந்து மேலே பின்னாடி ஏறிக்கிட்டு போகாது இப்படி நமக்கு இருந்தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு.